A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். புரதம், புரோட்டீன்ஸ் நம்ம உடலுக்கு ரொம்ப முக்கியமாக. இந்த புரோட்டீன் நம்ம உடலில் இல்லைன்னா என்ன நடக்கும்? இல்லை ஒரு சில காரணங்களால் புரோட்டீன் லீக்கேஜ் அப்படின்ற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இந்த புரோட்டீன் லீக்கேஜ் எதனால் ஏற்படுது? இது புரோட்டீன் லீக்கேஜ் இருந்ததுன்னா நம்ம இதற்கான சிகிச்சைகள் எடுக்கணுமா, இல்லை ஜென்ரலாக இதுவே சரியாயிடுமா? இந்த கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் புரோட்டீனை பேஸ் பண்ணி ஒரு நிறைய பேருக்கு கொஷின்ஸ் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேர் ஜிம்முக்கு போயிட்டுருக்கோம், நம்ம வந்து புரோட்டீன் நிறைய இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்டா தான் மசில்ஸ் வந்து நல்லா நமக்கு வந்து பில்டப் ஆகும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த புரோட்டீன் அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலில் என்னென்ன விஷயங்களுக்காக தேவைப்படுது ரொம்ப முக்கியம். டைஜஷன் அண்ட் மெட்டபாலிசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி பார்த்தோன்னா ஹேர் அண்ட் நெயில், ஸ்கின் இதோட டோன், ஹேர் க்ரோத்துக்கு ப்ரோட்டீன் இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி நம்மளுடைய நெயில்ஸ், நம்மளுடைய ஸ்கின் டோனுக்கு, மசில் மாஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ப்ரோட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி நம்மளுடைய செல்ஸ் ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கணும்னா ப்ரோட்டீன் இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி நம்மளுடைய போன்ஸ் போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், கால்சியமோட ப்ரோட்டீனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் நம்மளுடைய மைண்ட் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கும், ஸோ க்ரோத் லெவல் கரெக்டாக இருக்கிறதுக்கும் நமக்கு ப்ரோட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரி, இந்த ப்ரோட்டீன் நம்ம உடலில் குறையும் போதோ இல்லை ப்ரோட்டீன் லாஸ் இருக்குது, ப்ரோட்டீன் யூரியா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ப்ரோட்டீன் நம்ம உடலை விட்டு வெளியேறும் போது என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு யூரினில் வந்து ப்ரோட்டீன் வெளியேறதா நம்ம ப்ரோட்டீன் யூரியா அப்படின்னு சொல்கிறோம். இந்த ப்ரோட்டீன் வெளியேறும்போது என்ன ஆகுனா லைட்டாக நமக்கு யூரின் பாஸ் பண்ணும்போது நுர வர மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு சிம்டம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா வெயிட் லாஸ், கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு உடல் எடை குறையிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா டைஜஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். சாப்பிட்ற உணவு வந்து செரிமானம் ஆகாத மாதிரி, பசியே இல்லாத மாதிரி, ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே நமக்கு சரியாகணும் அப்படின்னா இந்த சிம்டம்ஸ் இருந்தாலே ஓகே, நமக்கு வந்து ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதனோடு சேர்ந்து ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது, நகங்கள் எல்லாமே உடையிற மாதிரி இருக்குது, அடிக்கடி மூட் ஸ்விங் வர மாதிரியோ ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரியோ இருக்குன்னாலும் நமக்கு ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்கிறதுக்கான அறிகுறியாக இருக்கலாம். இதை தாண்டி கால்களில் வீக்கம் இருக்குது, வயிறு வந்து உப்புசமாக, வயிறுலேயும் வந்து ஒரு வீக்கம் தெரியுது, கல்லீரல் தொடர்பான நமக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதாவது லிவர் வந்து பாதிக்கப்பட்டு இருக்குது அப்படின்னாலும், சருமம் ரொம்ப ட்ரைனஸ் இருக்குது, சின்ன சின்னதாக விரிங்கிள்ஸ் சுருக்கங்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நமக்கு இந்த ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த ப்ரோட்டீன் நம்ம உடலில் கிடைக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள் அதிகமான கவனம் செலுத்தி சாப்பிடணும்? ஸோ நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். ஸோ நான்வெஜ் அப்படின்னு சொல்லும்போது மட்டனில் ப்ரோட்டீன் நிறையவே இருக்குது. சில வகையான மீன் வகைகள், ஸோ சின்ன சின்னதாக மீன்கள் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி மீனில் ப்ரோட்டீன் மற்றும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையவே இருக்கிறதுனால மீன் வகைகள் எடுத்துக்கலாம்.
அடுத்து முக்கியமாக சில வகையான விதைகள், ஸோ சீட்ஸ் வந்து நம்ம எடுக்கணும். அதாவது பம்கின் சீட்ஸ், குக்கும்பர் சீட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். பூசணி, வெள்ளரி விதைகளை நம்ம பயன்படுத்தணும். ஆல்மண்ட் அப்படின்னு ஆல்மண்டும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இது எல்லாமே ரெகுலராக நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஐந்து ஐந்து கிராம் சாப்பிடும் பொழுது நம்ம உடலுக்கு புரோட்டீன், அதாவது புரோட்டீன் லீக்கேஜ் இருந்தாலும் சரி, இல்லை புரோட்டீன் லாஸ் இருக்குது அப்படின்னாலும் அதற்கேற்ற மாதிரி தான் நம்ம புரோட்டீன் டயட் எடுக்கணும். அதிகமாக புரோட்டீன் லீக்கேஜ் இருக்குன்னா அப்போது சிறுநீரக பிரச்சனையை வந்து சரி செய்த பிறகு நம்ம புரோட்டீன் டயட் நிறைய எடுக்கலாம். இல்லைங்க எனக்கு புரோட்டீன் லீக்கேஜ் இருந்துக்கிட்டே இருக்குது, அப்போ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நான் இன்னும் நிறைய புரோட்டீன் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் கிட்னி டேமேஜ் அதிகமாகும். அதுக்கேற்ற மாதிரி லிமிட்டடாக தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இல்லை மற்றவர்கள் எல்லாமே புரோட்டீன் டயட்டை வந்து பேலன்ஸ்டாக நான் சொன்ன மாதிரி பூசணி விதைகள், வெள்ளரி விதைகள் இதையெல்லாமே பயன்படுத்தி நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். அதுக்கடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள். ஸோ சீஸில் இருக்குது, பட்டரில் இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம பன்னீர்லாம் சாப்பிட்றோம். தினமும் பால் குடிக்கிறதுனாலையும் நமக்கு புரோட்டீன், உடலுக்கு தேவையான புரோட்டீன் சத்துக்கள் நமக்கு நிறையவே கிடைக்கும். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா முளை கட்டிய தானியங்கள். அதாவது முளைக்கட்டி நிறைய பேர் வந்து பச்சை பயிறு வந்து நான் முளைக்கட்டி சாப்பிட்றேன், கொண்டைக்கடலை வந்து மு முளைக்கட்டி சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி முளைக்கட்டிய பயிறு வகைகளில் அதிகமான அளவு புரோட்டீன் இருக்குது. இதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது எந்த அளவுக்குன்னா வயதிற்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு அந்த இருபது கிராம் முளைக்கட்டிய பயிரோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். கொண்டைக்கடலைனா ஒரு பத்து கிராம் அளவுக்கு கொண்டைக்கடலையை முளைக்கட்டி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி முளைக்கட்டிய பயிறு வகைகள்லையும் புரோட்டீன் சத்துக்கள் இருக்குது. கீரை வகைகள் ரொம்ப அடுத்தது கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கீரை வகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் புரோட்டீன் சத்துக்கள் வந்து குறைபாடு இருந்தால் அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு பயன்படுது. ஸோ புரோட்டீன் சத்து நம்ம உடலுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணோம். இல்லை அதிகமான புரோட்டீன் நமக்கு தேவை, இது மருந்தாக சித்த மருத்துவத்தில் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு சிலருக்கு உடல் எடைன்றது ரொம்ப குறைவாக இருக்கும், வயதிற்கேற்ற மாதிரி உடல் எடை இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்குமே வந்து சில வகையான நம்ம உடலுக்கு புரோட்டீன் சத்துக்களை தக்க வைக்கிறதுக்கான மருந்துகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நிலப்பனங்கிழங்கு பயன்படுத்தி செய்யக்கூடிய மூலிகை மருந்துகள் இருக்குது. அதுக்கப்புறம் ஓரிதழ் தாமரையை பயன்படுத்தி செய்யக்கூடிய மருந்துகள், அஸ்வகந்தா பயன்படுத்தியோ இல்லை தண்ணீர் விட்டான் கிழங்கு பயன்படுத்தி செய்யக்கூடிய சூரண வகைகள், நெய் வகை மருந்துகளோ இல்லை லேகியமோ நம்ம சாப்பிடும்போது உடல் எடை கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நேச்சுரலாக இந்த புரோட்டீன் வந்து இவ்வளோ பொருட்கள்லையும் இருக்குது, சித்த மருந்துகளும் இருக்குது. ஸோ நிறைய புரோட்டீன் ஹெல்த் மிக்ஸ் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய அவைலபிளாக இருக்குது. அதை டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா பக்க விளைவுகள் இல்லாமல் நமக்கு இருக்கும். ஸோ நேச்சுரலாக நமக்கு புரோட்டீன் வேணும்னா இந்த மாதிரியான இயற்கையான முறையில் மூலிகைகளையும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.